அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹ். அன்பார்ந்த நேயர்களே, அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் நம்ம அனைவர் மீதும் உண்டாவதாக. பாலஸ்தீன மீட்பு போர் நூற்றி பதினொன்றாம் நாளை எட்டியிருக்கிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டின் முதல் வெற்றி பிரகடனமாக அது அமைகிறது. ஏனென்று சொன்னால், சிரியாவும் ஈராக் இந்த ரெண்டிலும் இருந்த இஸ்லாமிக் ரெசிஸ்டன்ஸ் அமெரிக்காவை அடித்த அடியில் அமெரிக்கா சிரியாவை விட்டு வெளியே போவது என்று முடிவு செய்திருக்கிறது. இது முதல் செய்தி. அடுத்த செய்தி என்னவென்று சொன்னால், ஹிமோபேஸ் என்ற அமெரிக்காவினுடைய தளத்திலிருந்து, சிரியாவின் தளத்திலிருந்து அது வெளியே போய்விட்டது. இந்த சிரியாவின் தளத்திலிருந்து அது வெளியே போனதில் இன்னொரு வெற்றி பிரகடனம் முன்னறிவிப்பாக வருகிறது. அது என்னவென்று சொன்னால், கோலான் ஹைட்ஸை இனி இஸ்ரேல் பாதுகாத்து கொள்ளுமா அல்லது அது நம்மளுடைய போராளிகள் குழுக்களுக்கு வந்துவிடுமா? அறுபத்தேழு ரிசல்ட்டு திரும்ப ரிவர்ஸ் ஆகும் வாய்ப்பு இருக்கிறது. இந்த அமெரிக்கா அங்கே இரு ஈர சிரியாவிலிருந்து வெளியே வருகிறது என்ற நற்செய்தியை அமெரிக்காவினுடைய, எப்போவுமே நம்ம இந்த மாதிரி விஷயங்களில் அந்த நாட்டு செய்தி நிறுவனங்கள் என்ன சொல்கிறது என்பதை பார்ப்போம். அமெரிக்காவினுடைய ஃபாரின் பாலிசி என்ற ஃபாரின் பாலிசி வந்து எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் டிபார்ட்மெண்ட்டுன்னு சொல்லக்கூடிய வெளிவிவகாரத்துறை அமைச்சரவையின் அதிகாரப்பூர்வமான ஏடு அறிவித்திருக்கிறது. நான் அந்த அதை படிச்சுட்டு அடுத்தால வர நான் ஹிமோ பகுதியிலிருந்து வெளியே போயிட்டாங்க. நான் ரெண்டு மூணு நாளாக உங்கள்கிட்ட சொல்லிகிட்டே இருந்தேன், அமெரிக்கா எப்போதும் சிரியாவுக்கும் ஈராக்குக்கும் ஆயுதத்தை தான் அனுப்புது, ஆள் அனுப்பலைன்னு. அப்போவே அவனுக்கு தெரிஞ்சு போச்சு, நம்ம திரும்ப வந்தாகணும், இருக்கக்கூடிய மீதி இராணுவ வீரர்களையாவது நம்ம காப்பாற்றி ஆக வேண்டும் என்ற நிலையில். அடுத்து இந்த வெற்றி பிரகடனத்தோடு இன்று வெள்ளிக்கிழமை நமக்கு மூன்று முக்கியமான விஷயங்கள் முக்கியம். ஒன்று, அல் அஸ்காவில் அல் அக்ஸாவில் தொழுகை. அடுத்து ஐசிஜே என்று சொல்லக்கூடிய இன்டர்நேஷ்னல் கிரிமினல் கோர்ட் ஆஃப் ஜஸ்டிஸில் இன்னைக்கு அந்த தீர்ப்பு வருது. அதற்காக அந்த வழக்கை தொடுத்த சவுத் ஆப்பிரிக்காவினுடைய வெளிவிவகாரத்துறை அமைச்சர் அங்கே சென்றிருக்கிறார். அடுத்தது, ஈராக்கில் அவர்கள் வாங்குகிற அடியில் எந்த அளவுக்கு சிரியாவை போல் வெளியே ஓடுவது என்று நினைத்து கொண்டிருக்கிறார்கள் என்பது. பெரும்பாலும் இன்றைய தினம் அவர்கள் சிரியாவில் இருப்பது போல ஈராக்கின் சில பகுதிகளில் இருந்தும் அவர்கள் வெளியேறுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. இதில் ரொம்ப கிளியராக நம்ம தெரிஞ்சுக்கிட வேண்டியது என்னவென்று சொன்னால், ஹவுத்திஸுடைய Red Sea blockade, Axis of ரெசிஸ்டன்ஸ்ன்னு சொல்லக்கூடிய சிரியா ஈராக்கில் உள்ள இஸ்லாமிக் ரெசிஸ்டன்ஸோடைய குழுமம், இவர்கள் அடித்த அடியில் அமெரிக்கா வந்து வெளியே போகிறது மட்டுமில்லை, அமெரிக்கா இப்போ சிஐஏனோட டைரக்டர் வில்லியம் பேர்ன்ஸையும் மற்றவர்களையும் மிடில் ஈஸ்ட் கண்ட்ரிக்கு அனுப்பி சீஸ்ஃபயர் வேணும் அப்படின்னு கேட்குது. அதனால் இன்னைக்கு இன்டர்நேஷ்னல் கோர்ட் ஆஃப் ஜஸ்டிஸில் சீஸ்ஃபயரும் ஒரு தீர்ப்பாக வரலாம், போர் நிறுத்தமும் ஒரு தீர்ப்பாக வரலாம். அது அமெரிக்கா கையில் உள்ள ஒரு இது. அப்போ அமெரிக்கா தோற்று ஓடும்போது இனிமேல் இஸ்ரேல் நிற்க முடியாது. நேற்று கூட ஒரு கப்பல் நிறைய ஆயுதங்களை உலகத்தையெல்லாம் சுற்றி இஸ்ரேலுக்கு கொண்டு வந்து சேர்த்துருக்குது அமெரிக்கா. ஏன் ஆயுதம் மட்டுமே வருது? இந்த கேள்வி கேட்கணும்ல. ஏன் ஆயுதம் அடிக்கடி வருது? ஃப்ளைட்டில் வருது, கப்பலில் ஊர் சுற்றியாவது கப்பலில் வருது. ஏன்னா ஆயுதங்கள் காசா பகுதிக்குள்ளால போச்சுன்னா திரும்ப வர்றதில்லை. அந்த ஆயுதங்களை அவர்கள் அழகாக கையகப்படுத்தி விடுகிறார்கள். ஆட்களை ஆட்களை இழப்பதோடு ஆயுதங்களையும் இழக்கிறார்கள் என்ற உண்மை அதில் வருகிறது. அடுத்து ஹிஸ்புல்லா அடி. நான் காசாக்கு வருவதற்கு முன்னாடி ஹிஸ்புல்லா ஒரு பயங்கர டாக்டிக்ஸை கையாண்டிருக்கிறது. அது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நமக்கு அடுத்த வெற்றியாக அமையலாம். அப்பல் கலீலுக்குள்ளால ஏறி வந்தது மட்டுமில்லை, ஒரு மூணு மிலிட்டன்ஸ் என்று சொல்லக்கூடிய போராளிகள் ஹரிதா ஏரியாவுக்குள்ளால் என்ன செய்திருக்கிறார்கள், ஊடுருவி வந்திருக்கிறார்கள். இது ஒரு செய்தி தான். இது உண்மையிலே ஊடுருவானலா இல்லையாங்கிறது வேற விஷயம். அந்த ஹனிதா பகுதிக்குள்ளால் வந்து விட்டார்கள் என்று சொன்னவுடன் அங்கே இருக்கின்ற இஸ்ரேலிய இராணுவ வீரர்களுக்கும் செட்டிலேஷன் சொல்லக்கூடிய வண்டியர்களுக்கும் பீதி ஓட ஆரம்பிச்சிட்டாங்க. என்ன வேணாம், அதனால ஹை அலர்ட், மிகப்பெரிய உச்சகட்டமான ஒரு எச்சரிக்கையை விடுத்திருக்கிறார்கள். இருக்கக்கூடிய இஸ்ரேலில் இருக்கக்கூடிய படை வீரர்களெல்லாம் அந்த பக்கம், அதாவது நார்தன் இஸ்ரேல்னு சொல்லக்கூடிய வடக்கு இஸ்ரேலு லெபனான் பார்டருக்கு போகிறாங்க. இனிமேல் கலீலியை மற அப்பர் கலீலியை மறந்துட வேண்டியதான். ஏன்னா அவன் அந்த மெரோன் மலைக்குன்றுக்கு மேலே இருந்த பேச கம்ப்ளீட்டாக அடிச்சுட்டாங்க. இன்னும் எதுவும் மீதி இருந்தால் நத்தியானுக்கு சொன்னால் வந்து அடிச்சிருவாங்க. அடுத்து காசாக்குள்ளால வருவோம். காசாக்குள்ளால நீங்கள் பார்த்தீங்கன்னா நூற்றி பத்து நாளாக இந்த கானூனிசையே குறி வச்சு தாக்குறான், ஒன்றும் நடக்கலை. நேற்று ரெண்டு ஆஸ்பத்திரியை தான் குறி வச்சு தாக்கியிருக்கான். அந்த ஆஸ்பத்திரி வந்து நாசர் மெடிக்கல் ஃபெசிலிட்டி, அடுத்தல அல் அமால் மெ ஹாஸ்பிட்டல். இங்கே வந்து என்னன்னா மருத்துவம் வாங்க வரக்கூடியவங்களுக்கு கூட வரக்கூடிய மக்கள் மட்டுமல்ல, அங்கங்கே இருக்க முடியாத, தனித்தனியாக இருக்க முடியாத மக்கள் எல்லாம் குண்டுக்கு குண்டு வீச்சுகளிலிருந்து தப்பிப்பதற்கு இங்கே வந்து குழுமுகிறார்கள். அங்கே குண்டுகளை போட்டிருக்கு. இந்த அப்பாவிகளை கொலை செய்வதை தவிர வேறொன்றும் அவர்களால் சாதிக்க முடியவில்லை. இருபத்தையாயிரத்தி தொள்ளாயிரம் பேர் கொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள், அப்பாவிகள் ஷஹீதாயிருக்கிறார்கள். அறுபத்தி நாலாயிரத்தி நூற்றி பத்து பேர் காயம்பட்டு இருக்கிறார்கள். இந்த அளவுக்கு அப்பாவிகளை மட்டுமே கொலை செய்ய முடிகிறதே தவிர காசாவில் எதையும் சாதிக்க முடியவில்லை. நூற்றி பத்து நாளாக போய் அங்கே அது இங்கே இதுன்னெல்லாம் சொன்னிய என்ன ஹமாஸா அழிச்சிருவேன், கண்டே பிடிக்கல, உன்னுடைய எந்த இலக்கியமே நீ அடையவில்லை. ஆகவே காசா வந்து ஒரு பெரிய திருப்பம்னு சொன்ன ஒன்றும் நடக்கலை. இப்போ நேற்று என்ன ஆயிருக்குன்னா, நம்மளுடைய காசா பகுதி போராளிகள் Al Al Qassam brigade, Al Quds brigade, Saladin brigade, இவங்க எல்லாம் பாலஸ்தீன் இஸ்லாமிய ஜிஹாதோடைய அல் குத்ஸ் பிரிகேடு எல்லாருமா சேர்ந்து ஐம்பத்தேழு தாக்குதலை நடத்தியிருக்காங்க. இரநூறுக்கும் அதிகமான இஸ்ரேலிய இராணுவ வீரர்கள் பலியாகியிருக்கிறார். இப்போ நீங்கள் அந்த லாசஸை எப்படி பார்க்கணும்னா, ஒன்று நேற்று போய் பூபிய டிராப்புக்குள்ளால மாட்டிக்கிட்டது. அதுக்கப்புறம் இந்த புத்திசாலிகள்லாம் நாலு இடிஞ்ச வீடை ஒரு மாதிரி சரி கட்டி அமெரிக்க ரஷ்யா இஸ்ரேலுடைய இராணுவ வீரர்கள் நாலு வீடை சரி கட்டி ரொம்ப பக்குவமாக இருந்திருக்கான். அது இடிபாடு மட்டுமாவே தெரியுமா, அங்கே தான் சுற்றிட்டு இருந்திருக்கான் ஒரு ஹமாஸ் உளவாளி. அவன் அவ்வளோ தகவலையும் எடுத்து கொடுத்துட்டான். அவன் ஒது அவன் சேஃப் டிஸ்டன்ஸு போனவொடனே தட்டிட்டாங்க. நாலு வீட்டில் இருந்தவனும் அவுட்டு. நூற்றி இருபது பேர் அதில் மட்டுமே போய் சேர்ந்துருக்கான். இனிமேல் அவங்க லாஸ் எல்லாம் நம்ம எப்படி கணக்கு பண்ணால், வெறும் கானூன் நியூஸில் அடி வாங்கி சாவுறது, ஜபாலியால் அடி வாங்கி சாவுறது, அது மட்டும் இல்லை, அங்கே பைத்தியம் முடிச்சு ஓடுறது அதெல்லாம் இல்லை. இவங்க லாஸ் வந்து இப்போ எப்படின்னா, ஒன்று வந்து ஹமாஸ் பகுதியில் காசா பகுதிக்குள்ளால ஹமாஸும் மற்ற இஸ்லாமிய போராளிகளும் உருவாக்குற நஷ்டம். இன்னொன்று ஃப்ரெண்ட்லி ஃபயரில் சாவுறது. நேற்று இஸ்ரேலினுடைய இராணுவ ஸ்போக்ஸ் பர்சன் சொல்லக்கூடிய டேனியல் ஹங்கேரி என்ன சொல்லியிருக்கான்னு சொன்னால், நம்ம ஃப்ரெண்ட்லி ஃபயரில் நிறைய பேரை இழந்துட்டோம். அப்போ நேற்று நேற்று இஸ்ரேலிய பத்திரிகையிலே சொல்லக்கூடிய கணக்கு பண்ணி ஒரு டனலு உள்ளால எட்டு பேர் போயிருக்கோம், எலைட்டு ஃபோல்ஸாக அடி வாங்கிட்டானோ. ஒரு டனலு நாலு ஃபார்ட்டிஃபிகேஷன் ஹவுசஸில் இருந்தவங்க அடி வாங்கியிருக்காங்க. ஐம்பத்தி எட்டு நேற்று மட்டும் இருபத்தி எட்டு அறுபத்தெட்டு டேங்க்ஸ் இழந்திருக்காங்க. நேற்று மட்டும் ஒரே நாளில் அறுபத்தெட்டு டேங்க் எழுதிருக்காங்க. ஒரு டேங்கு செவன் பில்லியன் டாலர்ஸ். அவ்வளவு அவ்வளவு அடியும் வாங்கி கொண்டு அவர்கள் இனிமே அடுத்தால அவங்க லாஸு. முதல்ல காசா பகுதியில் இறக்குறவன், அடுத்தது ஃப்ரெண்ட்லி ஃபயரில் சாகிறவன், இப்போ அது ரொம்ப அதிகமாக போச்சுங்கிறான். அதனால் தானே அங்கே போ அங்கே போய் செத்துக்கிட்டான் பாருங்க. இவன் யுத்தம் நடத்த போகிறவன் தனக்குள்ளால சண்டை போட்டுக்கிட்டான். அடுத்தால இவங்க லாஸ் அதிகமாக பார்க்க வேண்டியது என்னன்னா, நேற்று நீங்கள் டெல்லவியில் ஒரே அடக்கமாக தான் நடந்திருக்கு. ஹிஸ்புல்லாவினுடைய தாக்குதல், ஹவுத்தீஸுடைய தாக்குதல், இதெல்லாம் டெல்லவிக்கு வருது பாருங்க. அதோட அல்காசம் பிரிகேட்ஸோட தாக்கு டெல்லவிக்கு வருது பாருங்க. எல்லாம் இராணுவ யூனிட் தான். அருமையாக அடிச்சிருக்காங்க. அறுபத்தொரு பேர் இறந்துருக்காங்க. அறுபத்தொரு பேர் அடக்குனதா அவங்க பத்திரிகையிலே நமக்கு செய்திகளை சொல்லுகிறது. அப்போ இவங்க லாஸு இப்படி வருது. அப்போ நம்ம ஒரு பக்கத்தில் வரக்கூடிய நஷ்டத்தை தான் இது வரைக்கும் சொல்லிகிட்டு இருந்தோம். ஃப்ரெண்ட்லி ஃபைலில் வர்ற வர்றது, ராக்கெட்டு இதில் வர்றதெல்லாம் சேர்க்கும்போது அது நிறைய போகிறது. அடுத்தது இன்வேடிங். இவங்க வந்து இப்போ எல்லா ஃபோர்ஸஸையும் எடுத்துக்கிட்டு இருக்கிற ஃபோர்ஸை கொஞ்சமாவது முன்னேறுங்கிறான். அவன் போக மாட்டேங்கிறான், முன்னேறுங்கிறான். ஆனால் போனால் பூபி ட்ராப்ஸ் தான் காத்துக்கிட்டு இருக்கு. ஆக இப்படி அவர்கள் நிரம்பவே போர் வீரர்களை அதில் இழந்திருக்கிறார்கள் நேற்று. அதனால் அவங்களும் ரொம்ப வெற்றி இலக்கை நோக்கி வந்து கொண்டு இருக்கிறார்கள். அடுத்து ரஃபா பார்டர் கிராசிங் பொறுத்து பொறுத்து பார்த்தாங்க. Abu Salim crossing, Rafah border crossing. அப்போ இப்போ எகிப்து வந்து ரொம்ப தாராளமாக அல்ல அஜ்வான் வழியாக வழியாக அனுப்பி அந்த பார்டர் வழியாக, அந்த திறப்பு வழியாக, அந்த கேட் வழியாக உணவுப் பொருட்களை அனுப்பி கொண்டு இருக்கிறது. ஒன்றும் செய்ய முடியல. நேற்று ரஃபா பார்டரை வச்சு காய்ச்சிட்டாங்க. இஸ்ரேலுக்கு சுற்றி போட்டிருந்த பம்பு அதுக்கு ஒரு நாலஞ்சு கிலோமீட்டர்லேயே அவர் படையை நிறுத்தி அங்கேருந்து வராமல் தடுத்துருவோம். அங்கிருந்தே படை ஜீரோ டிஸ்டன்ஸ் வரைக்கும் நேற்று அடி எல்லாம் இஸ்ரேலுக்காரன் அவ்வளோ வரும் ஓடி போயிட்டான். செத்தவன் செத்தான், காண காயப்பட்டவன் காயப்பட்டான், மீதி உள்ளவன் ஓடி போயிட்டான். அப்போ இந்த அளவில் வந்துட்டான் வந்துட்டான்னு சொல்லி பயங்காட்டக்கூடிய அளவில் சொல்லிட்டாலே போகிறோம். அப்பர் கலியில் வந்துட்டான்னு சொன்னோன்னா எல்லாம் பீதி கலங்கி ஓடுறான். அதே மாதிரி ஷேடோ யூனிட் வந்து தெல்லவிக்குள்ளால பூந்துட்டுனோன்னா அங்கே ஒருத்தனுக்கு நிம்மதி இல்லை. இப்படி நடந்து கொண்டு இருக்கிறது. இதுக்கிடையில் ஹிஸ்புல்லா ஒரு அறிக்கை விடுகிறது. அதில் அயன் டோம் அயன் டோம் ரெண்டு மூணு எண்ணத்தை நாங்கள் நாசமாக்கிட்டோம், ஆறு அயன் டோம் பேசஸை நாசமாக்கிட்டு எங்கள் க ஏவுகணைகள் உள்ளால போச்சுன்னு அவன் உடனே கோவம் வந்து கொஞ்சம் இடத்துல குண்டு போட்டிருக்கான். அது எப்படின்னா இந்த இஸ்ரேலுடைய தாக்குதல் இலக்கு ஒரே டைரக்ஷனில் தான் இருக்குது, ஒரே டெஸ்டினேஷனில் தான் இருக்குது. அதனால் அந்த இடங்களை சுத்தமாக்கி வச்சுறாங்க. இவங்க அட்டாக் பண்ணுறாங்க, ஒரு கேஷுவாலிட்டியும் கிடையாது. நேற்று ஒரு பழைய வீடு இடிஞ்சிருக்கு. அதே மாதிரி தான் ஹவுத்தீஸுக்கு மேலே அமெரிக்கா தாக்குதல். இன்றைக்கி வந்து யுனைடெட் கிங்டம் கார்கோ ஆர்கனைசேஷன் சொல்லிட்டு கெம்டோன்னு சொல்லக்கூடியது சொல்லிட்டுது அமெரிக்காவை நம்பி கடலில் போக முடியாது, நம்பர் ஒன். நம்பர் டூ வந்து எங்கே நாங்கள் போகிற இடமெல்லாம் நாங்கள் போகிறதுக்கு முன்னாடி ஒரு பத்து இருபது கிலோமீட்டருக்குள்ளால ஒரு பெரிய எக்ஸ்ப்ளோஷன் கடலில் நடக்குது. இவங்க எங்களுக்கு பாதுகாப்பு இருக்குன்னு சொல்லும்போதே ரெட் சீக்குள்ளால் நாங்கள் போகிறோம், ஒரு பெரிய இது நடக்குது, நாங்கள் திரும்ப வேண்டியதாயிட்டு. அதெல்லாம் எல்லா கப்பல்களும் திரும்பி விட்டது. எந்த கப்பல்களை தவிர we have no contact with இஸ்ரேலுன்னு போட்டு பார்டர் கட்டிட்டா போகலாம். இதுக்கு வார் ஷிப்பெல்லாம் தேவையில்லை. அமெரிக்கா இவ்வளோ பெரிய இதை தேவையில்லை, அங்கேயும் நஷ்டம். அப்போ இப்போ இவங்க வந்து அமெரிக்காவுக்கு இருக்கக்கூடிய பெரிய நெருக்கடி என்னன்னா, அமெரிக்கா வந்து இந்த ரெண்டு பேஸையும் ஈராக்கையும் சிரியாவில் இருக்க பேசஸையும் காலி பண்ணுறதுக்கு ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் இவன் ட்ரம்ப் சொன்ன காரணம் என்னன்னா பயங்கர எக்ஸ்பென்சஸாக இருக்கு, நம்பர் ஒன். நம்பர் டூ, அங்கே இருக்கக்கூடிய ஆயிலையும் நேச்சுரல் ரிசோர்ஸையும் முடிஞ்ச வரைக்கும் கொள்ளை அடிச்சாச்சு. இனிமே அவனு விழிச்சுக்கிட்டா நம்ம கொள்ளை அடிக்க முடியாது. அதனால no gain, we don't want to fight Kurdish war. அங்கே போய் உட்காந்துட்டு அந்த குர்து முஸ்லீம்களுடைய சண்டையை நாங்கள் நம்ம போடணும்னு எதிர்பார்த்தாங்க. நம்ம கலாட்டா பண்ணதோட முடிஞ்சு போச்சு, இனிமே அவங்க யுத்தத்தை நம்ம போடணும்னு இல்லைன்னு. இது ஒரு பயங்கரமான காலில் வர்ற விஷயம். அதை நான் தனியாக உங்களுக்கு விளக்கம் சொல்லுவேன். ஆக சகோதரர்களே, இப்படி இப்போ ட்ரம்ப் எடுத்தது தான் சரியான முடிவுன்னு ஆகிப்போச்சு. அதனால நேற்று இன்னைக்கு பத்திரிகையெல்லாம் போட்டிருக்கு, ட்ரம்பை விட பைடன் வந்து லீடிங்கில் இருக்கிறான் அப்படின்னு. ஏன்னா ட்ரம்போட அன்னைக்குள்ள முடிவு அன்னைக்கு இவ்வளோ அடியும் வாங்கிட்டு நீ முடிவு பண்ண வேண்டியதாயிட்டு, ஹெவி லாசஸ். அப்போ அன்னைக்கு எக்ஸ்பென்ஸு, இன்னைக்கு லாஸ், இப்படி ரெண்டுமே சேர்ந்து கொண்டது என்று சொல்லி இருக்கிறார்கள். ஆக அமெரிக்காவுக்கு இப்போ ஒரு நெருக்கடி, எப்படியாவது சீஸ்ஃபயர் வரணும். ஏன்னா அவனுக்கு தான் ப பயங்கரமாக அடி கிடைக்கும். ரெட்சில் அடி, அடுத்தால சிரியாவில் உள்ள பேஸ் அவுட்டு, ஈராக்கில் உள்ள பேஸ் நித்தம் அடிச்சிருக்கேன். நேற்று எர்பில்ங்கிற பேஸில் பதினெட்டு தாக்குதல் நடத்தியிருக்காங்க, ஆக்சிஸ் ஆஃப் இஸ்லாமிக் ரெசிஸ்டன்ஸ். அதனால் நம்ம இப்போ எல்லா இடமும் அடி வாங்கி இது பண்ணுறோம். இப்போ அமெரிக்கா பின்ன போயிட்டுன்னு வைங்க, இவன் ஒரு நிமிஷம் கூட நின்றுக்கிட மாட்டான். யார்? நெத்தன்யாகு. நேற்று மட்டும் one point six billion dollar sanction பண்ணியிருக்கான். காங்கிரஸில் வந்து அதுக்கு அவ்வளோ பணம் இல்லைன்ட்டான். அப்போ அங்கே கஜானா காலி. சகோதரர்களே, வரலாறு முழுவதும் இந்த முஸ்லீம் நாடுகளை கொள்ளையடிச்சு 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 எழுநூறு பேசஸை இந்த அரபு நாடுகளில் வச்சுக்கிட்டு எல்லாவனையும் ஆட்டி படைச்சிட்டு இருந்தான். அதுக்கு முதல் சகுனம் சிரியாவில் உள்ள Islamic resistance, axis of Islamic resistance கொடுத்த அடியில் பின்ன போக வேண்டியது வந்திருக்கு. உங்களுக்கு ஆப்கானிஸ்தானில் ரஷ்யா தோற்று போகும்போது it is not only a military defeat but also a ideological டிஃபீட்டுன்னு சொன்னாங்க. இது வந்து ஒரு சிவப்பு கொடிக்கும் சிவப்பு படைக்கும் ஆப்கானிஸ்தானில் உள்ள போராளி குழுமுக்கும் இடையில உள்ள யுத்தத்தில் கிடைத்த வெற்றி அல்ல. இது கம்யூனிசம் என்ற தத்துவத்துக்கும் இஸ்லாத்துக்கும் இடையில் நடந்து இஸ்லாம் வெற்றி பெற்றதனுடைய வெற்றி அடையாளம் என்று சொன்னாங்க. அதுக்கப்புறம் நம்ம பார்க்குறோம் இன்னைக்கு ரஷ்யா வந்து முஸ்லீம்கள்ட்ட ரொம்ப இதாக இருக்குது, அரபு நாடுகள்லாம் ஆகும்னா அங்கே தான் ஓடுது. அதே மாதிரி இந்த ஆக்சிஸ் ஆஃப் இஸ்லாமிக் ரெசிஸ்டன்ஸ் கொடுத்த அடியில தான் இவங்க ஓடி இருக்காங்க. ஆக சகோதரர்களே, இப்படி இந்த யுத்தம் தொடர்ந்து கொண்டு இருக்கிறது. ரெண்டு விஷயங்கள் இன்றைக்கு மிகவும் முக்கியம். அல் அக்ஸால போனோமா போன வழிகளும் பதினையாயிரம் பேர் தொழுதாங்க. அவ்வளோ கெடுபிடிகளையும் கடந்து இன்னைக்கு ஐசிஜே எப்படி தீர்ப்பு கொடுக்கும் என்பதை உலகமெல்லாம் எழுதுறாங்க. அதாவது சில நீதிமன்றங்களை கையில் வைத்துக்கொண்டு தங்களுக்கு வேண்டிய நீதியெல்லாம் வாங்கி விடுகிறார்கள் அல்லவா, அது மாதிரி தான் அந்த நீதி இருக்கும் என்பது சந்தேகம் கிடையாது. ஏன்னா ரெண்டாயிரத்தி நாலில் ரெண்டாயிரத்தி பதினாலுலாம் இதே ஐசிஜேயும் ஐக்கிய நாடுகள் சபையும் போட்ட எந்த தீர்மானத்தையும் இஸ்ரேல் வகை வச்சதில்லை. ஆனால் இன்னைக்கு வரக்கூடிய தீர்ப்பை பற்றி பேசுவதற்கு நெத்தன்யாகு என்ன செய்திருக்காரு, அவருடைய மினிஸ்ட்ரியை கூட்டியிருக்காரு. சாதாரணமாக சகோதரர்களே, ஐக்கிய நாடுகள் சபை போர் நிறுத்த தீர்மானத்தை போட்ட நேரத்தில் நீ எல்லாம் ஹமாஸோட கைக்கூலின்னு சொல்லிட்டு போனான்.
நெத்தியில அடித்தால நம்ம ஐக்கிய நாடுகள் சபையினுடைய பொதுச் செயலாளரை நீ ஹமாஸோடைய கைகூலினா, அப்புறம் வெளியில வந்து ஐக்கிய நாடுகள் சபையை சார்ந்தவங்களுக்கு விசா கிடையாது இஸ்ரேலுக்குன்னா, நேற்று கான் யூனிஸில் வந்து என்ன செய்தான், ஐக்கிய நாடுகள் சபையினுடைய ட்ரைனிங் சென்டர் அடித்தான். இது வரைக்கும் அவன் வருத்தம் தெரிவிக்கல, அமெரிக்கா வருத்தம் தெரிவிச்சிருக்கு, சைனா இன்னைக்கு எச்சரிச்சிருக்கு, இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருந்தேன்னா அப்புறம் நாங்களும் தலையிட வேண்டியது வரும்னு எச்சரிச்சிருக்கு. ஆனாலும் இவன் வந்து கவலைப்படலை, இவன் ஒரு ரிக்ரெட்டு கூட தெரிவிக்கலை. ஆனால் அன்னைக்கு வரக்கூடிய தீர்ப்பு தீர்ப்பு எப்படி இருக்கும்னு சொல்லி இது பண்ணானா, நீ தான் எந்த தீர்ப்பை பற்றியும் கவலைப்பட மாட்டே, இப்போ ஏன் கவலைப்படுற ஏன் கவலைப்படுறேன்னா அமெரிக்கா சீஸ்ஃபயரும் வேணும்னு இந்த தீர்ப்பில் ஏற்பாடு பண்ணியிருக்கலாம். அது முதல்ல அமெரிக்காவை பாதுகாக்கிறது, ரெண்டாவது தான் இஸ்ரேலை பாதுகாக்கிறது என்பது இன்னைக்குள்ள சீனரியால இன்னைக்குள்ள சூழ்நிலையில் தெளிவாகிறது. அமெரிக்காவினுடைய படை வீரர்கள் ஈராக்கிலிருந்து சிரியாவிலிருந்து திரும்ப உயிரோட போவாங்களா ங்கிறது ஒரு பெரிய இது. நல்ல புத்திசாலி, வெறும் ஆயுதத்தை தான் அனுப்புனான், ஆளை அனுப்பலை. அப்போ ரெட் சீல வியாபாரம் போச்சு, அமெரிக்காவின் பொருளாதாரம் விழுகிறது. ஒன் பாயிண்ட் சிக்ஸ் பில்லியன் டாலருன்னு அந்த டாலர் அங்கே இல்லைங்கிறான் கஜனால. ஆக அமெரிக்கா தன்னை காப்பாற்றி கொள்வதற்கு ஒரு போர் நிறுத்தத்தை கொண்டு வரும். அதில் இந்த போ இஸ்ரேலும் தானாகவே அதை ஒத்துக்கொள்ள வேண்டியது இருக்கு. இல்லைன்னா இல்லைன்னு சொல்லிட்டு வந்து காசால நிறைய அடி வாங்கி டெய்லி பணங்களை தூக்கிட்டு போகலாம். முந்நூறு நானூறு பேர் போய் பணங்களை தூக்கிட்டு போகலாம். இது என்ன நடக்குது இந்த ரெண்டு விஷயத்திலையும், அல் அக்ஸாவிலும் நம்மளுடைய ஐசிஜேலையும் என்ன தீர்ப்பு வருகிறது என்பதை உலகமே பார்த்துட்டுங்க. நான் பெருசாக அதை எதிர்பார்க்கல. ஐசிஜே என்ன வரணும், அல் அக்ஸால நம்ம சகோதரர்கள் தியாகம் பண்ணி தொழுவார்கள். இந்த ரெண்டையும் காத்திருங்கள், இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்கிறோம். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹ் ரபில்.